வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு டே vlog தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி டேயில் வந்துட்டு ஒரு ஸ்பெஷலானதும் இருக்குது. ஸோ எல்லாமே சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து வெயிட் லாஸில் இருக்கேன் இல்லையா, அதனால் வந்து காலையிலே ஜீரக தண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ட்ரிங்க் வந்து மாற்றி எடுத்துப்பேங்க. ஸோ நம்ம எம்டி ஸ்டொமக்கில் இது மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்கு வந்து இது ஹெல்ப் பண்ணும். ஸோ ஜீரக தண்ணியை குடிச்சிட்டு இன்றைக்கி டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அரிசியும் பருப்பும் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சாச்சு. இப்போ இது ஊறி 1 hour ஆகுது. என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ இது வந்து கிரைண்டரில் அரைச்சிட்டு அரிசி உப்புமா வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இட்லி மாவு தீர்ந்துச்சுங்க. என்ன டிஃபன் பண்ணுறது காலையிலன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அரிசி உப்புமா செஞ்சால் குட்டீஸ்க்கும் பிடிக்கும், அவருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சரின்ட்டு காலையிலே இதை ஊற வச்சாச்சு. இந்த அரிசி உப்புமா நான் எப்படி பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு வந்து மிளகு சீரகம் கிரைண்டரில் போட்டு அரைச்சிருவேங்க. அதுக்கப்புறம் வந்து பருப்பு அரைச்சிருவேன். நெக்ஸ்ட்டு வந்து ரைஸ் அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு உப்புமா வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். அதுக்கப்புறம் தாளிச்சிட்டு இதை போட்டுட்டு மூடி வச்சுருவேன். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளறி விட்டோம்னா உப்புமா வந்து ரெடி ஆயிரும். நிறைய பேர் வந்து இந்த உப்புமா ப்ராசஸ் வந்து ஜாஸ்தி அப்படி சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க எங்கள் இதில். ஸோ அதுக்கு பதிலாக ஷார்ட்கட்டாக நொய் உடச்சி அதில் பண்ணுவாங்க. பட் எங்கள் மாமியார் வீட்டு சைடு இதான் பண்ணுவாங்க. இதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சரி நாங்கள் வந்து இப்படி தான் பண்ணுறது. 10 நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் கிளறி விட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் இருக்கணுங்க. இது எப்படியோ ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிரும். அப்போ தான் நம்ம இந்த உப்புமா வந்து சாப்பிட முடியும். உப்புமானா ஈஸி வேலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த உப்புமாக்கு டைம் எடுக்கிற வேலை தான். பட் இருந்தாலும் டேஸ்ட்டு வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக நம்ம மாவாக ஊற்றணும் இல்லையா, இப்போ பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இது நம்ம அரைக்கிற பதமும் இருக்குது, நம்ம தண்ணி ஊற்றுற கன்சிஸ்டன்சியும் இருக்குது. இந்த உப்புமாக்கு வந்து என்ன ரேஷியோவில் நான் ஊற வச்சுருக்கேன் அப்படின்னா, அரிசி 1 டம்ளர் அப்படின்னா பருப்பு வந்து அரை டம்ளர், 1 hour ஊற வைக்கணும் புழுங்கல் அரிசி. ஸோ நாங்கள் இந்த உப்புமாலாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்துட்டு நாங்கள் என்ன போட்டுக்குவோம் அப்படின்னா, தயிர், பால், ரசம், சட்னி எதுவாக இருந்தாலும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
நம்ம வீட்டில் அரிசி உப்புமாவும் சட்னியும் செஞ்சாச்சுங்க. காலையிலே குழிப்பணியாரம் ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் வந்துட்டு மல்லி சட்னி, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கார சட்னி ஒன்று வச்சு குழிப்பணியாரம் கொடுத்தாங்க காலையிலே. டிஃபன்லாம் சாப்பிட்டு குட்டீஸை ரெடி பண்ணிட்டு இப்போ வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு போக போகிறோங்க. விசாகனோட ஸ்கூலுக்கு போக போகிறோம். எதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த இடம் பேர் வந்துட்டு எஸ்தன் ஒயாசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
எதுக்காக இந்த இடத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, விசாகன் குட்டியோட ஸ்கூல் வந்து இங்கே தாங்க இருக்குது, நியர்பை இருக்குது. அதனால தான் போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இங்கே வந்து நம்ம வீடு எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே தான் ஸ்கூலு. இது அப்படியே வந்து நடந்து போயே விட்டுறலாம். இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லூலு மால் எல்லாமே இருக்குது. ஆனால் என்னென்னா இங்கெல்லாம் கார்டன் இல்லைங்க, அது ஒன்று வந்து ட்ராபேக்கு. அதுவும் இல்லாமல் அந்த வீடு எங்களுக்கு நல்லாவே செட் ஆயிடுச்சு. நிறைய தமிழ் ஃபேமிலி இருக்காங்களா, அதனால அந்த வீட்டை விட்டு வர மனசு வரலை. இப்போ நம்ம கார் பார்க்கிங்கில் போட்டுட்டு அதுக்கடுத்து மேலே போகணும். Welcome to parent teacher meeting term 3ன்னு போட்டிருக்காங்க. உள்ளார போய் பார்ப்போம். விசாகன், உங்கள் கிளாஸ் எங்க? மேலையா? சரி போ போ. போன வருஷம்லாம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு, இந்த தடவை மேலே மாற்றிட்டாங்களோ? ஆ ஆ அண்ணா கிளாஸ் இதுதான், நல்லா இருக்கா? அண்ணா ஸ்கூல் இதுதான், பிடிச்சிருக்கா? படிச்சக்கா? அக்ஷரா ஃபிஷா?
அவங்களுக்கு தெரியாது, நாளைக்கு தான்.
விசாகன் குட்டியோட மேம்லாம் பார்த்துட்டு வந்துட்டோங்க. விசாகன் வந்து நல்லா படிக்கிறான், நல்ல பிள்ளையா இருக்கானா, அவனை பற்றி எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இல்லை, நோட்ஸ் எல்லாம் சீக்கிரம் முடிச்சிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லா தான் சொன்னாங்க. நான் தான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் இம்ப்ரூவ் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். மற்றபடி எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இல்லை. மார்க்ஸில் கூட எல்லாம் 90க்கு மேலே எடுத்திருக்கா, நல்லா இருக்குது, நல்லா படிக்கிறான்னாங்க. தமிழ் மட்டும்தாங்க வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டான் இந்த தடவை, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் பண்ணதுனால. அது மட்டும் 20க்கு வந்து 15 எடுத்திருக்கான். மீதி எல்லாத்துலேயும் நல்லா மார்க்ஸ் எடுத்திருக்கான், சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்களுக்குமே செம்ம ஹாப்பி. அடுத்தது வந்துட்டு தமிழ் மேம் எங்கே இருக்காங்க, அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். விசாகன் குட்டியோட தமிழ் மேம் வந்து பார்த்தாச்சுங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப நல்ல பையன், நல்லா படிக்கிறான், ஓகே தான், கிளாஸில் வந்துட்டு அந்த அளவுக்கு பேச மாட்றான் அப்படின்னாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, இவனா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆமாம் மேம், இன்னும் கிளாஸில் அந்த அளவுக்கு இன்ட்ராக்டிவாக பேசலன்னு சொன்னாங்க. மற்றபடி எல்லாமே நல்லா பண்ணுறான்னாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணுறான் அப்படின்னு சொன்னேன். அது கொஞ்சம் கொஞ்சம் பழக பழக வரும், நீங்களும் வீட்டில் ப்ராக்டிஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி பார்த்து கரெக்ட் பண்ணிக்கலான்னாங்க. பேரண்ட் டீச்சர் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுங்க. இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. விசாகன் குட்டியை பற்றி எல்லாமே நல்லா சொல்லிட்டாங்க. இவன் போய் கிளாஸ்ல பேச மாட்டான்னாங்க. என்னால் அதை தான் நம்பவே முடியல. வீட்டில் வாயை திறந்தா மூடுறது இல்லை சாரு, அங்கே வாயதே திறக்கிறது இல்லை. ஏன் மகனே? பாக்குறேன், வீட்டுக்கு வா. எந்த சைடுமே இருக்குங்க. இது ஃபுல்லாவுமே வந்துட்டு எஸ் தான் ஒயாசிஸ் தான். இங்கே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக வந்து ஷாப் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லாம் வந்து வீடு கொடுப்பாங்க நம்மளுக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கத்திரிக்காய் பொரியல், ரசம், குட்டீஸ்க்கு ஃபேவரேட்டான வத்தல். இது வந்து விரல்ல மாட்டி சாப்பிட ரொம்ப பிடிக்குங்க. இது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். என்ன ஒரு சோகமான விஷயம்னா தீர போயிடுச்சு. இன்னும் மேக்ஸிமம் ஒரு 10 வத்தல் தான் இருக்குது விரல்ல மாட்டி சாப்பிட்ற மாதிரி. விசாகன் குட்டி விளையாட போயிருக்கானா, சரி அவன் வரவும் வறுத்து கொடுக்கணுமேன்ட்டு வச்சுருக்கேன் அதை. ஸோ என்னையோட தீர்ந்துருச்சு இந்த வத்தல்லாம். ஸோ இதுக்காகவே ஊருக்கு போகணும்னு ஆசையாக இருக்குது.
குழம்பு வந்து பண்ணியிருந்தாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அச்சக்குட்டிக்கு வந்து ஊட்டியாச்சு.
வந்து வடித்தாச்சு. மேக்ஸிமம் வந்து குக்கர் சாப்பாடு அவாய்ட் பண்ணிடுவாங்க, வடித்த சாதம் தான் சாப்பிட்றது. சப்போஸ் குட்டீஸ்க்கு எனக்கு மட்டும் வைக்கணுன்னா மட்டும் குக்கரில் எமர்ஜென்சிக்கு அப்படின்ற பட்சத்தில், மற்றபடி எல்லாம் வந்து நாங்கள் சாதம் வந்து வடித்து தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி லஞ்சில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இதில் எதுவுமே நான் சமைக்கலை, ரைஸு வத்தல் மட்டும்தாங்க நான் செஞ்சேன். மீதி எல்லாமே ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வந்துச்சு. கீரை, கத்திரிக்காய் இதெல்லாமே ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்தாங்க. நான் தான் எங்களோட லஞ்ச், வாங்க சாப்பிட்லாம். இதில் வத்தல் மட்டும் நான் சாப்பிட மாட்டேங்க, மீதி எல்லாமே நான் சாப்பிடுவேன். வத்தல் மட்டும் அச்சு பாப்பாக்கும் அவருக்கும். வெயிட் லாஸில் இருக்கோம் இல்லையா, ஸோ ஆயில் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணணும். டெம்டாச்சு அப்படின்னா ஏதாவது ஒன்றே ஒன்று இந்த மாதிரி சாப்பிட்றது உண்டு. பட் இன்றைக்கி இப்போ வரைக்கும் எடுக்கலை, மேபி சாப்பிட்றப்போ ஒன்று எடுக்க சான்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
பேரண்ட் டீச்சர் மீட்டிங் போயிட்டு வந்து சமைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க இதுக்கு மேலே ஏன் சமைக்கிறீங்க, நான் உங்களுக்கு வந்து சேர்த்தே சமைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து நாங்கள் அப்படி தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு அவங்க எதாவது செஞ்சாங்கன்னா நாங்கள் கொடுப்போம், நாங்கள் எதாவது செஞ்சோன்னா அவங்களுக்கு கொடுப்போம். அந்த மாதிரி மாறி மாறி போயிட்டுருக்கோம். நம்ம ஊரில் எப்படியோ அதே மாதிரி தான். அதுவும் இங்கே நியர்பை வந்துட்டு ஒரு 30 தமிழ் ஃபேமிலி வேறு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி போகுதோ இல்லையோ, ஸோ நம்ம வெளியில் கம்யூனிட்டி வைஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம ஊர் மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கே
முன்னாடி காமிச்சிருந்தேன் இல்லையா, இந்த டப்பில் வந்து கொத்தமல்லி சீடு வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அந்த செடி வந்து இந்த அளவுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருக்குங்க. குட்டியாக இப்போ தான் வந்திருக்கு. இன்னும் இந்த இடத்தெல்லாம் இன்னுமே வரணும். வந்துச்சு அப்படின்னா இன்னுமே அழகாக இருக்கும். எப்படி போட்டு 10 நாளைக்கு மேலே தாங்க இருக்கும். ஸோ இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு கொத்தமல்லி.
பீர்க்கங்காய் காமிச்சிருந்தேன் இல்லையா, இதுக்கு மேலே பெருக்க மாட்டேங்குதுங்க. ஆனால் உள்ளார பார்த்திங்கன்னா முத்தலான மாதிரி இருக்குது, ஏன்னு தெரியல. ஆக்சுவலாக இப்போது நேற்றுலேருந்து சரியான குளிர் கத்தாரில், ரொம்ப குளிருது. இந்த தடவை வின்டர் டைம்லேயே நேற்று தான் ஹையஸ்ட்டு கோல்டு வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இவர். இந்த பாருங்க முத்தலாயிருச்சு இதெல்லாம். ஸோ இது பறிச்சிடலாமா இல்லை என்ன பண்ணலான்ட்டு யோசிச்சுட்ருக்கேன். இவ்வளோ பெருசுக்கு ஆயிடுச்சு சீடு. முந்தா நேற்று எடுத்து வச்சேன். ஸோ என்றைக்காவது இதை நட்டு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெயினாக கார்டனுக்கே வந்திருக்கேன். மொச்சையும் வந்துட்டு நிறைய வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை பாருங்க, இந்த அளவுக்கு இருக்குது மொச்சை. ஸோ இது வந்து நல்லா இதுவாயிருச்சு. இதை நம்ம வேக வச்சு சாப்பிட்லாம். நிறைய இருக்குது, இந்த இடத்துலையும் நிறைய வந்துருச்சு. பொங்கலுக்கு நியர்பை பறிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நடுவில் கூட ஒரு தடவை பறிச்சிருந்தோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்துருச்சு. இதெல்லாம் நல்லாவே முத்திருச்சு. இந்த ஓரத்தில் பாருங்க. அதோடு இதில் பூ பார்த்திங்கன்னா நல்லா பர்பிள் கலரில் வைக்கிது, பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. இந்த இடத்துல நம்ம கரும்பு செடி வச்சுருக்கோம், ஆனால் இன்னும் வளரவே இல்லைங்க. எப்படி 2 வாரமே ஆயிடுச்சு. மீனா வந்துட்டு 10 நாள்லேயே வரும் சொன்னா, இன்னும் வரல. இது பாருங்க, அங்கே லைட்டாக கரும்பு கூட தெரியுதுன்னு நினைக்கிறேன், இன்னும் வரல. இங்கே கொத்தமல்லி செடி போட்டிருந்தோம், அப்போ குட்டியாக இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லாவே பெருசாயிருச்சு கொத்தமல்லி எல்லாமே. தக்காளி எல்லாம் தப்பு செடியாக வந்தது தான். ஸோ இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் இது பொரியல் பண்ணால் பத்தாது, கண்டிப்பாக ஏதாவது கடையிறது அப்படின்னா பத்துன்னு நினைக்கிறேன். கீரை கூட்டு அந்த மாதிரி எதாவது பண்ணணுன்னா பண்ணலாம்.
இப்போ தான் கொஞ்சம் காயெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் பழம் வரல. பப்பாளி செடியை வந்து பிடுங்கி போட்டுடலாம் அப்படி சொல்லியிருக்கோங்க. ஏன் அப்படின்னா இது வந்து காய்க்கவே காய்க்காதான், ஆண் செடி அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. பூ மட்டும் இவ்வளோ பெருசுக்கு வந்துச்சு. இது வர்றப்பே எனக்கு ஒரு டவுட் இருந்தது, இது காய்க்காதோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்துட்டு ஒரு ஆன்ட்டி வந்து சொன்னாங்க, இது காய்க்காதுப்பா, இது இப்படி தான் இருக்கும், பூ மட்டும்தான் வரும். இது இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா குண்டுமல்லி செடி வந்து வளர்றது வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா இதோட சத்தெல்லாம் இது எடுத்துக்கும் இல்லையா, அதனால் வெட்டி போட்டுருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் வெட்ட தான் எனக்கு மனசு வரல, பார்ப்போம். மெயினாக இது ஏன் வெட்ட மாட்டேன் அப்படின்னா, இந்த நம்ம மரம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, காய் வைக்குதோ இல்லையோங்க, எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து இந்த இலையை உடச்சி இது வந்து ஸ்ட்ரா மாதிரி போட்டு குடிப்பாங்க. பிளாஸ்டிக் ஸ்ட்ரா எதுவும் நாங்கள் வீட்டில் வச்சு இல்லையா, அதை தரதுலேயே எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் சரின்னு சொல்லிட்டு இது உடச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹேலோவாக இருக்கும். ஸோ அது வந்து ஸ்ட்ரா மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க விசாகன் குட்டி. அதனால தான் இது வந்து பப்பாளி மரம்னு சொல்லாது, ஸ்ட்ரா மரம் ஸ்ட்ரா மரம்னு சொல்லுது, ஸ்ட்ரா ட்ரீ அப்படின்னு சொல்லுவார். அவரைக்காய் இந்த இடத்துல நல்லா வந்துட்டு இருந்ததே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டேங்க. என்னாச்சு அப்படின்னா அவரைக்காய் செடியில் வந்து அஸ்வினி பூச்சி வந்து வர ஆரம்பிச்சிச்சு. கிட்ட காமிக்கிற பாருங்க, இந்த மாதிரி பூச்சி வந்து வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு ஆக்சுவலாக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அப்படியே கொஞ்சம் பிஸியாக போய்கிட்டுருக்கு. இதுக்கு ஒரு நாள் டைம் எடுத்து நம்ம இந்த பூச்சிக்கு வந்துட்டு ஒரு மருந்து செஞ்சு ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரேயர் எல்லாமே வாங்கணும் இனிமே தான். இந்த லெட்யூஸ் எல்லாம் நல்லா வந்துருந்ததுங்க. சரின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரே நாள்லேயே பூச்சி அரிச்ச மாதிரி எல்லாத்தையும் அரிச்சு வச்சிருச்சு. எல்லாம் இந்த இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி வந்திருக்கும் போல். நம்ம இந்த கார்டன் வச்சுருக்கிறத விட இந்த பட்டி டிங்கரிங் வேலை, பேட்ச் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேலை தான் ஜாஸ்தி இருக்கும் போல். இது எல்லாத்துக்கும் ஒரு நாள் வந்துட்டு டைம் எடுக்கும். ஸோ பண்ணுவோம், ஒன்று ஒன்றா பண்ணுவோம் அப்படின்னு இருக்கேன். புதினா கம்பெல்லாம் வச்சுருக்கேன்.
உங்களுக்கு என்ன சொன்னாங்க பேரண்ட் டீச்சர் மீட்டிங்கில்?
ஆ. ஒண்ணும் பெருசா சொல்லல. அவன் நல்லா படிக்கிறான் அப்படிதான் சொன்னாங்க. ஆனா என்ன இப்ப ஏர்லியா எந்திரிக்கிறது கொஞ்சம் அழுவுறான். அது மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
அழுவுறா.
ஏன் இப்படி பண்றான் அப்படின்ட்டு.
இப்போ வந்து வின்டர் டைம்ங்க, குட்டீஸ் எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க.
ஆ.
விசாகனும் அப்படிதான். காலைல ஏஞ்சோடனே ஒரு 2 நிமிஷம் தாமா திரும்பி நான் தூங்கிட்டு எந்திரிக்கிறேன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கே கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது?
ஆமா. ஏன்னா அந்த ஏர்லி மார்னிங் இருட்டி இருக்கு. அவன எழுப்புறதுக்கே கஷ்டமா தான் இருக்கும். வேற வழி கிடையாது.
ஆமாம், 6 மணிக்கெலாம் வேறு பஸ்ஸு வந்துடுது.
நம்ம ஆமா. இது சீக்கிரம்.
மேக்ஸிமம் 6:10 6:15 வரைக்கும் தான் வெயிட் பண்ணுவாங்க.
ஆமா.
ஏன்னா நம்மளுக்கு தான் ஃபஸ்ட் பிக்கப் வேறு, அதனால நம்ம சீக்கிரம் கிளப்பி தான் ஆகணும்.
ஆ. ஆமா.
அப்புறம் இது ஸ்டடீஸ் எல்லாம் ஓகேவா?
அது எல்லாமே ஓகே. ஆனா இம்ப்ரூவ் ரொம்ப இம்ப்ரூவ் இல்ல.
மேம்லாம் சாட்டிஸ்ஃபைடா?
ஆனா ஓகே நல்லா பண்றான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஓகே ஓகே.
அவ்வளோதான்.
ஸ்கூல் பிடிச்சிருக்கா?
ஸ்கூல் எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால தான் அவங்க டாடியே மாத்தணும்னு சொன்னாங்க.
ம்.
வேணாம் மேம்லாம் ஓகே. நம்ம இயர்லி மாத்துற மாரி இருக்கு.
ஆ ஆ
இதே ஓகே இருக்கட்டும் அப்படின்னு பாத்துக்கலாம்.
ஓகே ஓகே. சுகன்யா வந்துட்டு நான் சொல்லி தான் வந்து லைலா ஸ்கூல் வந்து ஜாயின் பண்ணாங்க.
ஆமா.
அந்த அண்ணா வந்து கேட்டாங்க, எங்கே படிக்கிறான் விசாகன் அப்படி கேட்டாங்களா?
ஆமா ஃபர்ஸ்ட்டு.
அப்புறம் நான் சொன்னேன் லைலா ஸ்கூல் நல்லா இருக்குங்க, வேணால் ஜாயின் பண்ணி பாருங்க அப்படின்னு.
ம்.
அப்போலேருந்து படிக்கிறாரு. ஒரு 1 இயர் ஆயிடுச்சுல்ல.
1 இயர் ஆயிடுச்சு. கிரேட் 1 முடிய போது.
இப்போது நெக்ஸ்ட் இது கிரேடுக்கு வந்து போக போகிறாங்க.
ம், ம், ம்.
நேற்றுக்கு வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து ஒரு செலிப்ரேஷன் நடந்துச்சு.
ரேஷன்
என்ன அப்படி சொல்லிட்டு சொல்கிறேன்.
நைவேத்தியம் நைவேத்தியம்.
ரேஷ்வந்துக்கு வந்துட்டு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கங்க. நேற்றுக்கு ரேஷ்வந்த் குட்டி வந்து மேட்ச்க்கு போயிருந்தாரு, அதனால வாங்கல. ஸோ இப்போ நம்ம கொடுத்தாச்சு. எதுக்கு சர்டிஃபிகேட் மெடல் சொல்லிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் மெடலும் கொடுத்தாங்க. ரேஷ்வந்த் வந்து நேற்றுக்கு ப்ளே பண்ணாரு, அதுக்காக மெடலு ரேஷ்வந்தோட பேர் போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ரேஷ்வந்த் கிளாப் பண்ணிக்கலாம். நேற்றுக்கு வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து ஸ்போர்ட்ஸ் மீட் வந்து நடந்துச்சு. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து நாங்கள் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க இனிஷியேட்டிவ் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னைய விட சுகன்யா கேட்போம். சுகன்யா எப்படி இருந்துச்சு நேற்றுக்கு?
நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாரி ஒரு இது ஈவென்ட் அட்டெண்ட் பண்றது.
இல்லை
அண்ட் then நான் பாதியிலே போயிட்டேன். அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
நேற்றுக்கு ஆமாம், அவங்களுக்கு வந்து ஃபுட்பால் மேட்ச் இருந்ததுங்க.
ஆமா.
அதனால வந்து ஃபுல்லாக இருக்க முடியல. அதனால மெடல் சர்டிஃபிகேட் வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க, நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு நானே கொடுத்துட்டேன் ரேஷ்வந்த் குட்டிக்கிட்ட. என்னன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் மீட் வந்து எல்லா குட்டீஸ்க்கும் வந்துட்டு எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்க குட்டீஸ் எல்லாருமே வந்து காம்படிஷனில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ண எல்லாருக்குமே மெடல் சர்டிஃபிகேட். இதுதான் எங்கள் எல்லாருக்குமே வந்து ஹாப்பியான மொமெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஜெயிச்சவங்களுக்கு மட்டும் கொடுத்துருந்தா கூட இந்த அளவுக்கு ஹாப்பினஸ் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா மீதி வேற குழந்தைங்க எல்லாம் கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ எல்லாருக்கும் கொடுக்கவுமே செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு இல்லை?
ஆமா. நல்லா இருந்துச்சு.
முன்னாடி நாளே வந்து நாங்கள் ப்ரீ ப்ரிப்ரேஷனாக நிறைய வேலையெல்லாம் பார்த்தோம்.
ஹாப்பியா. நெறைய பண்ணோம்.
ஏதோ நாங்கள் அதெல்லாம் பண்ணுறப்போ நம்ம ஊரில் வந்துட்டு மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருந்துச்சு.
ஊர்ல ஏதோ கல்யாணத்துக்கு திருவிழா, அந்த திருவிழாலாம் ஃபங்ஷன் நடக்கிற மாரி இருந்துச்சு.
என்ன பண்ணோம், நம்ம போயிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணோம்.
டெக்கரேஷன் கட் பண்ணோம். வெஜிடபிள்ஸ் ஃபுல்லா நைட்டே கட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் ஏர்லி மார்னிங் எழுந்து குக் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம், ஜஸ்ட்டு நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ் மட்டும் கட் பண்ணி வச்சிட்டோங்க.
ஆ
மீதி அடுத்த நாள் தான் வந்துட்டு ஆனியன் எல்லாம் கட் பண்ணோம். நைட்லாம் கட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனியனு உருளைக்கிழங்கு எல்லாம் காலையில் தான் கட் பண்ணோம். அப்புறம் டெக்கரேஷன் ஒர்க்கு நான் 12:30 போல் போயிட்டேன்.
ஆமா.
பட் சுகன்யா தான் ரொம்ப நேரம் இருந்தாங்க.
நாங்க ஒரு வீட்டுக்கு வரப்போ 1:40 ஆயிடுச்சு.
எத்தனை மணி வரைக்கும் இருந்தீங்க? ஆமாம், நைட்டு மார்னிங், அதாவது ஏர்லி மார்னிங் 1:40 வரைக்கும் அவங்க இருந்தாங்க.
ஏர்லி மார்னிங் 1:40.
நான் வந்துட்டு ஒரு 9:40க்கு போயிட்டு ஒரு 3 ஹவர்ஸ் இருந்தேன். 12:30 வரைக்கும் இருந்தேன், அவ்வளோதான். அச்சுக்கு தூக்கம் வந்துருச்சு, அதனால சரின்ட்டு நான் வந்துட்டேன்.
ம்.
ஆனால் செலப்ரேஷன் வந்து வேற லெவலில் இருந்தது. ஸோ எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும்.
நல்ல ஃபுல் ஃபன்.
நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
நல்லா நம்ம வீட்டில் இருந்தால் கூட இந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்க மாட்டோம். வெளில போயிருந்தாலும் இந்த என்ஜாய்மெண்ட் இருந்திருக்குமான்னு தெரியல.
எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸா சூப்பர் ரொம்ப.
ஃப்ரெண்ட்ஸு ப்ளஸ் அந்த குட்டீஸோட கேதரிங்கு டீமாக நம்ம மோட்டிவேட் பண்ணுறப்போ செம்மையாக இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் ஃபுட்டு எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருந்தாங்க. வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு இதை ஸ்டார்ட் பண்ணது வந்துட்டு நிஷா தான்.
நிஷா.
ஸோ அவங்களுக்கு ரொம்ப பெரிய thanks. அதுக்கப்புறம் ஃபுட்டு எல்லாத்துக்குமே எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இவங்க தான் காமனாக நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thanks தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங்கே வந்து குக் பண்ணாங்க. நீங்கள் அப்போ வரல.
ஆமா. நான் லேட்டா வந்தேன்னா, அவங்க டாடி ஆஃபீஸ் போயிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ தனியா தூங்கிட்டு இருப்பான், நம்மளால வர முடியாதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அப்புறம் சீக்கிரம் வந்து டெக்கரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ஹெல்ப் பண்ணாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங்கே வந்துட்டு நாங்கள் பிரியாணி எல்லாம் செஞ்சோங்க. ஃப்ரெண்ட்ஸு தான் செஞ்சாங்க. நான் என்ன வேலை பார்த்தேன் அப்படின்னா எடுபடி வேலை. இது எடுத்துருவோமா அப்படின்னா நான் போய் எடுத்துகிட்டு வருவேன். இது வாஷ் பண்ணி தர்றது, அதுக்கப்புறம் வந்துட்டு கிண்டுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் என்னவோ வந்துட்டு நம்ம ஊர்லலாம் இப்போ நம்ம கத்தார் வந்ததுனால இந்தியாவில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஏதோ நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஃபீல். எல்லாருமே அதான் சொன்னாங்க, ஏதோ நம்ம கல்யாண சாப்பாடு சமைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஜாலியாக பேசிட்டு சிரிச்சுட்டு பாட்டு போடி விளாண்டுட்டு அது ஒரு இதுவே நல்லா இருந்துச்சு. நம்ம இங்கே அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். ஏன்னா ஃபேமிலியை கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம் இல்லையா எல்லாருமே. ஸோ அந்த ஒரு இது வந்து கொஞ்சம் தீர்ந்துருச்சுன்னே சொல்லலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் அந்த வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்து வந்து இது பண்ணுறேங்க. நான் இப்போ தான் வந்துட்டு ஸ்கூல் போயிட்டு வந்தோமா, ஸோ அதெல்லாம் ஒரு ஒரு இதில் இருக்குது. அப்படியே ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து நான் எடிட் பண்ணி அதுக்கப்புறம் போடுறேன் பாருங்கள். அது செம்மையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. செலப்ரேஷன் நல்லா இருந்தது லட்சுமியா.
ரொம்ப என்ஜாய் பண்ணேன், ஜாலியா இருந்துச்சு. எனக்கு சீக்கிரமா போனது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டம்.
கேக்லாம் கட் பண்ணி கஷ்டமாக போச்சு.
அதுவுமே 2:30 மேட்ச்க்கு நான் 1 o'clock தான் இங்கேருந்தே கிளம்புனேன். அப்புறம் அரிபரின்னு ஃபாஸ்ட்டா ஓடிட்டே தான் இருந்தோம்.
ஆமாம், ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆமாம், அவங்க நான் நியர்பை, ஏன்னா 1 o'clock கிளம்பி அதுக்கப்புறம் அவங்க மெட்ரோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கே ஸ்டேடியம் ரீச் ஆக 2 ட்ரெயின் மாறி வேற போகணும்.
ஸ்டேடியத்தில் போய் தான் உக்காந்தோம். எப்படியோ ஃபைனலி போயாச்சு. அங்கே மெட்ரோ போயிட்டு 2 ட்ரெயின் மாறணும். மால் ஆஃப் கத்தார் போகணும். ஸோ
ஆமாம், நீங்கள் 12:30க்கு கிளம்பியிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்.
ஆமா, அதான் சொன்னாங்க.
அவங்களுக்கும் வந்து கிளம்ப மனசே வரல, இன்னும் இது இருந்துட்டு போவோம், இதை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு 1:05க்கு தான் இங்கேருந்தே கிளம்புனாங்க.
ஆமா, ஆமா.
அப்படியே லேட் ஆயிடுச்சு.
பார்த்து
ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணோம், எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணோம்.
நெக்ஸ்ட் ஈவெண்ட்ல திரும்ப என்ஜாய் பண்ணுவோம்.
வாங்க, ஓகேவா? அந்த ஈவெண்ட் இது வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு அப்கமிங் டேஸில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸு இவ்வளோ தமிழ் ஃபேமிலி இருக்காங்களான்ட்டு உங்கள் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
ம். நம்ம புதுசா ஒரு இது மாரி இருந்தது. தெரியாதவங்கலாம் தெரிஞ்சுக்கிற மாரி இருந்தது.
ஆமாம், இப்போ தானே நீங்கள் ஃபஸ்ட் டைம் இதை அட்டன் பண்ணுறீங்களே?
ஆமா. இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம், இப்போ தான் சுகன்யாவும் ஃபஸ்ட் டைம் இது பண்ணாங்க. நான் வந்து பண்ணியிருக்கேங்க நியர்பை ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ணேன். 3 இயர்ஸில் ஒரு 2.5 வருஷம் முன்னாடி. அப்போ அச்சு கொஞ்சம் குட்டியாக இருந்தாளா, அதுக்கப்புறம் சரி ஓகே அவள் பெருசாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அது செலிப்ரேஷன் வர்ற டைமில் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஏதாவது ஒர்க்கு, அப்புறம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் இது வந்து என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டும் பண்ணாங்க, ஜாயின் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாயின் பண்ணி.
ஸ்கூல் படிக்கிறப்போ ஒரே ஒரு மெடல் வாங்கியிருக்கேங்க. அதுக்கப்புறம் மெடலே வாங்கினதில்ல. இது பார்த்த உடனே எனக்கு ஆசை வந்துருச்சு. சரி நம்மளும் வச்சு ஃபோட்டோ எடுப்போமே, நம்ம குட்டீஸ் தானே வாங்கியிருக்காங்க, வச்சு நம்மளும் ஃபோட்டோ எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதோ வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம அந்த ஹோல்சேல் மார்க்கெட்டில் வந்து கார்ன் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதை வேக வச்சு கொடுக்கலான்னு. இப்போ தான் ஃப்ரெண்டு வீட்டில் போய் சாப்பிட்டு வந்தேன், செம்ம டேஸ்ட்டு. அதை பார்த்தோன்னே நம்ம வீட்லேயே இருக்கே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. உரிச்சிட்டு காட்டு விசாகன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கார்னு. இது ஸ்வீட் கார்ன் தாங்க. சரி வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ் கொடுக்கலான்ட்டு. இதுக்கு முன்னாடி ஸ்வீட் கார்ன்லாம் கொஞ்சம் பல்லில் சிக்கிற மாதிரி இருக்கும். அவங்க வீட்டில் வந்து சாப்பிட்டேன்னா ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சரி வேக வைக்கலான்னு வந்தாச்சு. இதுவும் பீல் பண்ணுப்பா, இதையும் பீல் பண்ணி கொடு.
உங்களுக்கு இது மாதிரி 3 கான் வந்துச்சுங்க. நாங்கள் நியர்பை 5 பேர்கிட்ட ஷேர் பண்ணோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இது 3மே சேர்த்தே 5 ரியல் தான் வந்துருந்துச்சு. நான் வந்துட்டு 2 கான் போதும், ஏன்னா பல்லில் சிக்கும் சொல்லிட்டு வேண்டாம் 2 போதும்னு. ஆனால் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி கான் எப்படி இருக்குது?
செம்மையா இருக்கு.
வேக வைக்கிறதுக்கு முன்னாடி பச்சை கானை உரித்து தின்னுக்கிட்டு இருக்காங்க இந்த பையன். கானும் பார்த்திங்கன்னா நல்லா நெருக்கமாக இருக்குது. ஒரு சில டைம் அப்படியே ரொம்ப தூர தூரமாக ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். பட் இது 5 ரியலுக்கு நல்லா ஒர்த்து தான். நாங்கள் ஒரு பாக்ஸே வந்துட்டு 25 ரியலுக்கு வாங்கினோம். என்னடா இது கரு கும்முன்னு இருக்கே, இந்த நேரத்தில் வாக்கிங் போகிறேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 5:45 தான் ஆகுது. 5:45க்கு எப்படி இருட்டிருச்சு பாருங்கள். அதோடு இங்கே வந்து குளிர் காற்று செம்ம சில்லு சில்லுன்னு இருக்குது. நம்ம வெயிட் லாஸில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அதோட இன்னொரு முக்கியம் ஹஸ்பண்டோட சப்போர்ட். அவரோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன்னா அச்சு பாப்பா அவர் தான் பார்த்துட்ருக்காரு. சரி வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியாச்சு. வாக்கிங் போயிட்டு அடுத்து என்ன வேலைன்னா டிஃபன் செய்கிற வேலை தான். ஸோ அதையும் முடிச்சிட்டேன்னா அவ்வளோதான், என்னோட டே வந்து முடிஞ்சிருச்சு. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.